நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஜனநாயகம் தேர்தலுக்கு முன்பு வெளியாக வாய்ப்பு குறைவு. உயர்நீதிமன்றத்தின் இன்றைய உத்தரவால் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஜனநாயகன் வெளியாக முடியாத சூழல் உருவாகியுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிட்டால் அரசியல் தலைவர் அல்லது வேட்பாளர் நடித்த படங்களை வெளியிட முடியாது என்பது விதிமுறை. அடிப்படை வசதிகள் ஏதுமில்லாமல் அதிமுக ஆட்சியில் புதிய மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டன. சாத்தியங்கள் இருக்கும் பட்சத்தில் பழனியை தனி மாவட்டமாக முதலமைச்சர் அறிவிப்பார். பழனியை தனி மாவட்டமாக்க பாஜகவினர் போராட்டம் நடத்துவதற்கு பதில் ஈரோடு பழனி ரயில் சேவையை தொடங்க ஒன்றிய அரசுக்கு அறிவுறுத்த வேண்டும் என பழனி திமுக எம்எல்ஏ செந்தில்குமார் பேட்டி. பதிவு பெற்ற உலமாக்களுக்கு ஓய்வூதியம் மூன்றாயிரத்திலிருந்து ஐந்தாயிரமாக உயர்வு. உலமாக்கள் இருசக்கர வாகனம் வாங்க வழங்கப்படும் நிதியுதவி ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ஐந்தாயிரமாக உயர்வு. சென்னை, மதுரையை தொடர்ந்து கோவையில் வக்பு தீர்ப்பாயம் அமைக்கப்படும். அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள உருது ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி. சென்னை திருவல்லிக்கேணி பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த பத்மா கண்டெடுத்த நாற்பத்தி ஐந்து பவுன் தங்க நகைகளை தன் கணவருடன் நேர்மையாக போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த நெகிழ்வான விஷயமாகும். இதை பாராட்டி தபால் தலையில் பத்மாவின் முகத்தை அவரது உருவம் பொறித்த சிறப்பு தபால் தலையை அஞ்சல் துறை வெளியிட்டுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.